சின்னையா, நீங்க எப்படிங்க?
துர்கா, அது வந்து
தெரியும், மேடம் தான் வர சொல்லிருப்பாங்க.
ஆமா.
ரைட்டர் சார், நல்லா இருக்கீங்களா? உங்க வீடு தேடி வந்து ஒரு ரசிகைய கதையை கேட்டதுக்கு என்னையும் மதிச்சு கதையை சொன்னீங்க. எங்க வீட்ல போய் துர்கா சீரியல் ரைட்டரை பார்த்தேன்னு பெருமையா சொன்னேன் தெரியுமா? ஆமா மேடம், உங்களையும் இங்க வர வச்சுட்டாங்களா? நம்ம மேடம் சிலை திருட்டு கேஸையும் கொலை கேஸையும் நிறைய விசாரிக்கிறாங்களா? உங்க கதையும் அது மாதிரி தானே இருக்கு, அதனால உங்களையும் வர வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அசோக் சார் சொன்ன மாதிரி இது மல்டிபிள் பர்சனாலிட்டியா தான் இருக்கும் போல.
மேடம், இப்ப சொல்லுங்க, என்ன எதுக்காக இங்க வர சொன்னீங்க?
சொல்றேன், இது பாரு துர்கா, நான் கேட்கறதுக்கு உள்ளத உள்ளபடி சொல்லணும்.
ஏன் மேடம், இதுக்கு முன்னாடி நான் அப்படி சொன்னது இல்லையா?
எல்லாத்துக்கும் ஒரு பதில். இங்க பாரு, நான் கேட்டதுக்கு மட்டும் நீ பதில் சொன்னா போதும், சரியா?
சரிங்க மேடம், கேளுங்க.
இதுக்கு முன்னாடி நீங்க வந்திருக்கியா? துர்கா,
சாரி மேடம், டிரைவர் என்ன ஜீப்பை நிறுத்தினதுமே அட நம்ம இடமாச்சேன்னு நான் முன்னாடி நடந்து வர ஆரம்பிச்சிட்டேன். என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கு முன்னாடி நான் இங்க வந்திருக்கேன்.
துர்கா, இந்த இடம் உனக்கு எப்படி தெரியும்? இங்க வந்திருக்கேன்னு சொன்னியே, இங்க உனக்கு என்ன வேலை?
இங்க எதுக்காக வந்தேன்னு சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்களாம் எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஐயோ மேடம், கேட்ட கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்ல சொன்னீங்க. சரி, என்ன கேட்டீங்க? இந்த இடம் எனக்கு எப்படி தெரியும், இங்க எனக்கு என்ன வேலை, அதானே மேடம்? சொல்றேன். முதல்ல இந்த இடத்த பத்தி சொல்றேன், கடைசியா உங்க கேள்விக்கான பதில சொல்றேன்.
இதோ இங்க இருக்கே இந்த சாமி மரத்துலதான் ஆதி துர்காங்கிற பெரும் சக்தி கூடியிருக்கான். இந்த ஆதி துர்காவுக்கும் நம்ம ஜமீனுக்கும் என்ன சம்பந்தம்?